மேடையில ஏறி மைக்க இல்ல இல்ல ஒளிவாங்கிய பிடிச்சிட்டாவே தமிழ் மொழி பத்தி உணர்ச்சி கொப்பளிக்க பேசுறதுதான் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோட வழக்கம். அதுவும் தாய்மொழியான தமிழ் மொழியை படிக்காத இளைஞர்களை ஒரு புடி புடிச்சிட்டு தான் மேடையில இருந்தே கீழே இறங்குவாரு seeman.
நாகராசு மகன் சரவணன், நா சரவணன் என்று தானே பொண்ணும். முனியாண்டி மகன் முருகேசன், மு முருகேசன் என்று தானே பொண்ணும். அது ஏன் எம் என்னெல்லாம் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? உங்க அப்பா என்ன வெள்ளக்காரனா? எதுக்கு நீ போடுற? இந்த மானங்கட்ட செயலை வேற எவன் செய்வான்? நல்ல ஆத்தாள் கப்பனுக்கும் பிறந்த எந்த மான தமிழனாவது, மான தமிழச்சி ஒரு மரத்தி மாறல பால் குடிச்ச எந்த மகனாவது இந்த செயலை செய்யலாமா?
இங்கே நான் சொன்ன கருத்திலே மாற்று கருத்து யாரும் தெரிவிக்க ஆசைப்பட்டால் உடனே தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், நீங்கள் எந்த மொழியும் படியுங்கள், நீங்கள் வாழ்வதற்கு. உங்கள் சொந்த மொழி தமிழ் படியுங்கள், நம் இனம் வாழ்வதற்கு. நீ இனிமே வந்து என் நடராஜன் அப்படின்னு போட்டின்னு வச்சுக்க, செல்லாது, கிழிச்சு போட்டுருவான். வேற செக் விடுங்க, செல்லாதுங்க, வேற காசு சொல்ல விடுங்க, செல்லாதுங்க. எல்லாத்தையும் மாத்தவும் பாருங்க. ஃபைவ் தௌசண்ட் ஒன்லி, அதெல்லாம் தேவையில்லை, ஐயாயிரம் மட்டும் எழுது. வங்கியில ஏற்க மாட்டான், மேலாளரை பிச்சு போடுவேன், எழுதுறா, எல்லாம் மாறிடும். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் சட்டம் வரும். மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி வருந்தி பாடி செத்து போனான் எங்க புரட்சி பாவலன் பாரதிதாசன். அவன் பேரங்க வர்றான். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் சட்டம். தெரு அவனி இருக்காது, நிலச்சாலை, எக்ஸ்டென்ஷன் இருக்காது, விரிவு, செக்டர் இருக்காது, பிரிவு. நல்லா கவனிச்சுக்கணும், எல்லாத்தையும் மாத்தி விட்டுருவோம். நீ ஹாஸ்பிட்டல் ஹீஸ்பிட்டல் இருக்காது, மருத்துவமனை கீழே சின்னதா ஹாஸ்பிட்டல் போட்டு இந்தி வாந்தி எடுத்து விட்டுருவோம்.
பாவிகளா, சிட்டி பூராவே சொந்த பந்த பறந்து விரிஞ்சு கிடக்கு, பேசாம ஆஸ்பத்திரியிலே இருந்திருக்கலாம்.
இதை கோட்பாடா வச்சுக்கணும். உங்கள் வீடுகளுக்கு எத்தனை ஜன்னல்கள் இருக்கிறது, அத்தனை சாளரங்களாக உலக மொழிகளை வைத்துக் கொள்ளுங்கள். நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம் தாய்மொழி தமிழை வைத்துக் கொள்ளுங்கள். அதான் முதன்மையானது. பெத்த தாயை பட்டினி ஓட்டுவிட்டு நீங்கள் எத்தனை ஆயிரம் அன்னதானம் செய்தாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஒரு பலனும் கிட்டப்போவதில்லை, கிடைக்கப் போவதில்லை.
அப்படிப்பட்டவரோட நாம் தமிழர் கட்சி விருதுநகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் தான் கௌஷிக். வேட்புமனு தாக்கல் பண்ண போன கௌஷிக் கையெழுத்தெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் உறுதிமொழி படிவத்தை கொடுத்து படிக்க சொன்னாரு தேர்தல் அலுவலர்.
உறுதிமொழி படிவம் தமிழில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சியாயிட்டாரு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் கௌஷிக்.
நீயா படிச்சிடா?
நானா?
நீ நீ படி.
நீங்க படிங்கயா.
இல்லடா, நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன். நீ படிச்சா நல்லா நிறுத்தி நிதானமா படிப்பல.
நானும் ரொம்ப வேகமா படிச்சிருவேன்.
படுற பாட படுற படி.
ஒரு வழியா தமிழே படிக்க தெரியாத நாம் தமிழர் வேட்பாளருக்கு தேர்தல் அலுவலரே உறுதிமொழியை வாசிச்சு காட்டி அதை திருப்பி அப்படியே சொல்லி முடிச்சிருக்காரு.
கேவலம் கேவலம் கேவலம்.
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
சட்ட விதிகளுக்கிணங்க
சட்ட விதிகளுக்கு நாங்கள்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பினால்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின்
இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும்
முதல் முழு முதல் ஆட்சியும்
ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும்
ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும்.
ரெண்டு இருக்கு. ஆண்டவன் மீது சொல்வதற்கு உறுதி கொள்ளலாம், உளமாற உறுதி கொள்ளும். எது சூஸ் பண்றீங்க?
உளமாற.
வேட்பாளர் கௌஷிக் ஓமன் நாட்டுல படிச்சுட்டு வந்ததால அவருக்கு தமிழ் படிக்க தெரியாதுன்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க சமாளிச்சாங்க.
எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
தாய்மொழி கல்வியை பத்தி பேசுற seeman எப்படி தமிழையே படிக்க தெரியாத ஒருத்தர் வேட்பாளரை அறிவிச்சிருக்காருன்னு அவங்க கட்சிக்காரங்களே குழப்பத்துல இருக்காங்க.
கையை வச்சு வாங்கி புடிங்கிறாங்க, நீங்க மூடிட்டு போறாங்க. இவனா ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குதே.
கெட்ட பரம்பரை திமுக.
அவர் ஏன் இப்படி ஆயிட்டாரு? அதான் எங்களுக்கும் புரியல.
கேவலம் கேவலம் கேவலம்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
எங்க ஊர்ல எனக்கு வச்ச பேரு பைத்தியக்கார பையன்.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி
பரம்பரை திமுக. என்னடா உன் பரம்பரை? என்ன பரம்பரை? திருட்டு தேயிலேறி வந்த பரம்பரை. மானங்கட்டு போய் நீ நின்னு கை ஓட்டு போடுங்க, கை சின்னத்துக்கு போடுங்க, சூரியனுக்கு போடுங்க. கேவலம்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
ஏன்னா இந்த கர்மாந்திரம் முடிச்சவங்களோட நம்ம மல் கட்ட முடியாது. இது கேடு கட்டம்.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற. அடக்குடா.
ஐந்து ஆண்டு அதிகாரத்தில் உட்காரவை. இங்க இங்க என்ன பண்ணுவேன்னு இப்ப சொல்ல முடியாது.
பரவாயில்ல சொல்லு.
அது அது ராணுவ ரகசியம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரகசியம் இருக்குது. அது ரகசியம், அது அங்கே விடு. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமில்ல? நித்யானந்தா ஒரு நாடை உருவாக்குறாரு கைலாசன்.
அதுக்கு என்னங்கிறப்ப
ஒரே ஒரு வாய்ப்பு இந்த மகனுக்கு சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு ஒரு பதவியை கொடுத்து விடுங்க.
சேவல் கூவுறத விட கோவரத்துல இருந்து கூனா தான் கவனிக்கிறான். நான் அந்த கோவரத்துக்கு போயிடணும், அவ்வளவுதான்.
நீங்க என்ன புடுங்க போறீங்க? இல்ல இது நீங்க என்ன பண்ண
போடா இப்ப போயிட்டேன்னு வச்சுக்க, அவனை இக்னோர் பண்ணு, அவனை அவாய்ட் பண்ணு, அவனை அப்படியே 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 அப்படியே
அப்படி ஒரு பருத்து, இப்படி ஒரு பருத்து, அப்படி பருத்தி விட்டு
அவனை அப்படியே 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 அப்படி பண்ணு. அதெல்லாம் நான் வாய்ப்பு இல்லை ராஜா, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீ இதெல்லாம் சொல்லு. என்கிட்ட கேட்டா நீங்க என்ன விஷயமா? நான் சித்தாளுங்க, பூச்சி வேலை இருந்தா சொல்லுங்க, பூச்சி விட்டு போறேன். வேற ஏதாவது இருக்கா?
வாய் மட்டும்தான் அவனுது, வார்த்தை எல்லாம் என்னது?
புலம்பிக்கிட்டு திரிங்க கொஞ்ச நாளைக்கு. மே ரெண்டுக்கு அப்புறம் ரொம்ப பேர் ரொம்ப புலம்புவீங்க. கெட்ட பரம்பரை திமுக.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
மு க ஸ்டாலின் ஆகிய நான் முதலமைச்சரான பிறகு உங்கள் பிரச்சனைகளை நூறே நாளில் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியை தருகிறேன். இது என் உறுதிமொழி.
கணபதி, நான் கூட தம்பி சாதாரண நினைச்சிட்டு இருந்தேன், ஏகப்பட்ட வச்சு இல்லாம தெரிஞ்சு வச்சிருக்கு.
சொல்றாரு அஜித் தம்பி சொல்ல, தெரிக்க விடுவோமா? பூராத்தை தெரிக்க விடுறான். இன்னி வந்து இங்க என்னை நித்திட்டீங்கன்னு வச்சுக்கிறேங்க, ஒரு பிரச்சனை இருக்காது. எல்லையில நின்று ஐயனார் நிப்பார்ல, அப்ப நின்றுருப்பேன். எதா இருந்தாலும் என்னை தாண்டி தான் உங்களுக்கு வரும்.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
மோடியிலிருந்து எல்லாரும் முதலமைச்சர் அவர் இவர் எல்லாரும் நம்ம ஒரு தேர்வு எழுதுவோம். இதை கொண்டு வரனால ஏன் பாருங்க, கொண்டு வருவேன். கொண்டு வந்தா எடப்பாடி, இந்த செல்லூர் ராஜ, இந்த திண்டுக்கல் சீனிவாச, ராஜேந்திர பாலாஜி பார்த்து எழுதினாலும் பாஸ் ஆகாத ஸ்டாலின்.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க குடியார கபோதிப்பேன். இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நினைச்சு கொண்டு விடுவேன்.
இதெல்லாம் வர முடியாது. மோடியெல்லாம் நூத்துக்கு இருபது கூட ஆக மாட்டார். எல்லாத்தையும் சரி செய்யறான், எல்லாத்தையும் சரி செய்யறான். ஆமா, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தாரா போறாரு, அதுதான் மக்களோட முடிவு. அது உண்மைதான், அதோட முடியுது.
நல்லா மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்க விழுந்துருவாங்க.
எனக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எல்லாரும் கொடுத்துட்டீங்க. ஐம்பது ஆண்டுகளா இவங்க செய்யாத நல்லதை அடுத்தவர் வந்து செய்வாங்கன்னு நீங்க நம்புறீங்க. எனக்கு ஒரு முறை, ஒருவே ஒரு முறை, ஒரு முறை கொடுங்க. பூமியின் சொர்க்கமா என் தாய் நாட்டை மாற்றி படைக்கிறனா இல்லையான்னு பாருங்க.
ஓஹோ, இல்ல வரல, யாராவது பேசிடுவானா? ஏன் கேளு, Chief Minister of Tamil Nadu, Chief Minister of Tamil Nadu, Chief Minister of Tamil Nadu.
நான் வந்தா என்ன செய்வேன்? தலைநகரை ஐந்து தலைநகரங்களை பிரித்து மாத்திருவேன்.
அதையும் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
தலைநகரை மாற்றுவோம், தமிழகத்தையே மாற்றுவோம். அதான் முதல் பக்கம்.
நல்லா இருக்க.
அஞ்சு தலைநகரா மாத்திருவேன். சென்னை துறைமுகம், கணினி, திரைக்கலை மூன்றுக்குமான தலைநகர். கோவைக்கும் திருப்பூருக்கும் இடையிலே ஒரு தலைநகர் போடுறேன் தொழில்துறைக்கு. மதுரை கலை பண்பாட்டுக்கான தலைநகர். கன்னியாகுமரி தமிழர் மெய்யியலுக்கான தலைநகர். இப்ப பிரிச்சிடுறேன், அஞ்சு தலைநகரை பிச்சு போட்டுறேன்.
ஏன் ஒரு கருப்பட்டி இருக்குது, ஒரு வெள்ளம் இருக்குது, ஒரே இடத்தில் வைத்தால் மொத்த எறும்பும் ஈயும் ஒன்னா குவியும். அங்க நெரிசல் இருக்கு, அஞ்சா உடச்சு வச்சிடறான் இங்க இங்க.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
சென்னையில் என்ன கிடைக்கிறது என்று மக்கள் நினைக்கிறார்களோ அது மதுரையிலையும் கிடைக்கும், அது கோயம்புத்தூர்லயும் கிடைக்கும், அது திருச்சியில கிடைக்கும். திருச்சியில என்ன நிர்வாகத்திற்கான தலைநகர், சட்டமன்றம் எல்லாம் அங்கதான் இருக்கும், அரசு அலுவலகம் அங்க கொண்டு போயிருவேன். அது எங்க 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 சோழப்பாட்டன் உரை உரை வைத்து என்னைக்கு தலைநகராக வைத்து ஆண்டானோ அங்கே கொண்டு வச்சுட்டுருவேன். இதெல்லாம் சாத்தியமா? அதெல்லாம் கேட்கப்படாது. தேவையா தேவையில்லையான்னு தான் நீங்க கேட்கணும். சாத்தியம்னா வியாக்கியானம் பேசிட்டு கூடாது.
நான் மதுரைக்காரர் சார். மதுரையில இருந்து ஒரு முதலமைச்சர் போடுங்க, சுழற்சி முறையில வேணும். திருச்சியில இருந்து ஒண்ணு போடுங்க, சுழற்சி முறையில வேணும். அறிவு இருக்கிறா? நிர்வாகம் என்ன தெரியுமா? நிர்வாகம் ஒரு சுட்டு போட வர ராட்டி அறிவு கேட்டவனே. தப்பா நினைச்சேன், seeman சொன்ன மட்டும் பயம் கோபமாயிருவேன் நான்.
சேது, சேது, உங்க உங்க ஃபேவரட் புன் சிரிப்பை நான் பார்க்கணும்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.